உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கருப்பு உளுந்து வந்து நம்ம உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. முக்கியமாக வந்து எடையை குறைக்கிறதுக்கும் சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுக்கும் எலும்புக்கு பலத்தை தரக்கூடியது. இந்த கஞ்சி வந்து ரொம்ப நம்ம வந்து வெயிட் லாஸ்க்காக யூஸ் பண்ணுறவங்க டெய்லி வந்து இதை காலையில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். நம்ம எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி இல்லைன்னா நம்ம வெயிட் லாஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுறவங்க மில்லட்ஸில் வந்து ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு இந்த தோலை எடுத்துட்டு குக்கரில் இந்த கப்பில் 1க்கு 3 பங்கு அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 10 விசில் சிம்மில் வந்து வேக வைக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா குக்கரில் வந்து நம்ம மாற்றிட்டோம். மாற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்த பிறகு சிம்மில் வச்சு ஒரு 10 விசில் வச்சு நல்லா கொல கொலன்னு அந்த பருப்பு, அரிசி, வெந்தயம் எல்லாம் நல்லா கொல கொலன்னு நல்லா வெந்திருக்கணும். அந்த மாதிரி வந்து வேக வச்சு நம்ம அந்த ஸ்டீம் போன பிறகு மூடி எடுத்துட்டு மறுபடியும் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதிலே போட்டு மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷம் அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்து நல்லா கஞ்சி வந்து இன்னும் நல்லா திக்காகட்டும். வெந்த உளுந்து வந்து நல்லா ஒரு மத்து போட்டு நல்லா நம்ம வந்து அதை கடைஞ்சி விட்டுக்கலாம். மிக்சியில் போட வேணாம், ஏன்னா மிக்சியில் போட்டால் அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒன்று பாதியாக இருக்கிறப்ப நம்ம குடிக்கிறப்பையும் அதனுடைய டேஸ்ட் வந்து நம்ம வாயில் கடிபட்டு குடிக்கிறப்ப நம்ம ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். காரத்துக்காக மிளகு, வாசனைக்காக புதினா கொஞ்சமாக, புதினா இல்லைன்னா கொத்தமல்லி தழை ஏதாவது ஒன்று நமக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் தேங்காய் பால் நல்லா ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து இதை இந்த லாஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்துறப்ப நல்லா ஒரு இந்த சூடு வந்து ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிருக்கணும். அந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் கலந்து இது நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஆரோக்கியமான கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.